நிறைய பேருடைய பிரச்சனை, என்னுடைய மனம் வந்து எப்போவுமே ஏதோ சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவான தாட்ஸ், மற்றவர்களை பற்றி, என்னை பற்றி, குடும்பத்தை பற்றி சில பயங்கள் ஏற்படுது, என்னென்னமோ உள்ளே போயிட்டுருக்கு, எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயங்கள் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனம் தூய்மை அடையிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்துங்க. நான் சொன்னேன்னா ஆச்சரியமாக இருக்கும், நம்ம மனதை பற்றி கேட்குறோம், இவங்க வீட்டை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் உண்மை. வீட்டை நீங்கள் குப்பை இல்லாமல், அங்கங்கே தேவையில்லாத பொருட்கள்லாம் போட்டு வைக்காமல், எந்த பொருள் எங்கே இருக்கணுமோ, ஒரு ஒரு பொருள் ஒரு நம்ம வீட்டில் வந்து ஒரு பொருளுக்கு குறிப்பாக ஒரு இடம் இருக்கணும், அந்த பொருள் அந்த இடத்துல இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குறிக்கோளோட அந்தந்த பொருள் கரெக்டாக நீட்டாக அங்கங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்தை, நாம் இருக்கும் இடம், நாம் வசிக்கும் இடம் குப்பையாக இருந்தாலுமே மனதை அது பாதிக்கும்னு சொல்லுவாங்க.